ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இங்கே பார்த்தோன்னா நம்ம பத்மா பார்வதி வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துட்டுருக்காங்க. இன்றைக்கு தனா வந்து கர்ப்பம் இல்லைங்கிற விஷயம் வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே தெரிய போகுது. இந்த தனாவை ரகுராம் மாமா வீட்டை விட்டே விரட்டி அடிக்க போகிறாரு அப்படின்னு. அங்கே பார்த்தோம்னா நம்ம தனாவும் மாயாவும் வீட்டுக்கு வந்ததும் நாங்கள் செக்கப்காக போயிருந்தோம் பாட்டி, குழந்தை வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்குன்னு டாக்டர் வந்து சொன்னாங்க அப்படின்னதும் இதை கேட்ட பத்மா பார்வதி வந்து செம அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன இவங்க ரெண்டு பேரும் இப்படி சொல்லிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லி, நல்ல விஷயந்தாமா தனா, நீ போய் ரெஸ்ட் எடு அப்படின்னு பாட்டி சொன்னதும் தனாவும் அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இங்க பார்த்தோம்னா பத்மா வந்து பார்வதியை கூட்டிட்டு வந்து, ஏ பார்வதி, பெருசா புவனேஸ்வரி வந்து இப்படி இந்த தனா கர்ப்பம் இல்லை அது இதுன்னு சொன்னா, ஆனா இவங்க என்னன்னா குழந்தை ஆரோக்கியமா இருக்கு, இப்படி சத்தான சாப்பாடெல்லாம் சாப்பிடணும்னு சொல்லிட்டு போறா, என்ன பார்வதி இதெல்லாம் அப்படின்னு போது, ஐயோ அக்கா, கண்டிப்பா இவங்க இந்த தனாவை நிரந்தரமா வந்து வீட்டுல இருக்க வைக்கிறதுக்காகத்தான் ரெண்டு பேரும் சேர்ந்து நாடகம் போடுறாங்களோன்னு தோணுதுக்கா, பேசாம நாம நம்மளோட ஃபேமிலி டாக்டரை வரவழைச்சி செக்அப் பண்ணி பார்க்கலாமா அப்படின்னதும், ஆமால நீ சொல்றதும் சரிதான் பார்வதி, இன்னைக்கு இந்த தனா கர்ப்பம் இல்லைங்கிற விஷயம் வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே தெரிய வரணும் அப்படின்னு பத்மா வந்து சொன்னதும் உடனே பார்வதி வந்து அவங்க டாக்டருக்கு ஃபோன் போட்டு வர சொல்றாங்க. அதே டைம் பார்த்தோம்னா டாக்டர் வந்ததும், என்ன டாக்டர், ஆமா யார் உங்களை வர சொன்னா அப்படின்னு பாட்டி கேட்டதும், இங்க தனலட்சுமிங்கிறது யாருமா, அவங்க கர்ப்பமா இருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன், அதான் அவங்கள செக்அப் பண்ணிட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னதும், ஓஹோ அப்படியா, நல்ல விஷயம்தான், அவ என்னோட பேத்தி தான் அப்படின்னு தனாவை கூப்பிடுறாங்க. அப்போ டாக்டர் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு, குழந்தை நல்லா ஆரோக்கியமா இருக்கு, நல்ல சத்தான சாப்பாடெல்லாம் சாப்பிடுங்க, இனிதான் நீங்க கவனமா இருக்கணும் அப்படின்னதும் பத்மா பார்வதி வந்து பேரதிர்ச்சி ஆகுறாங்க. இதை கேட்டு பாட்டி எல்லாரும் ரொம்ப ஹாப்பி ஆகுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா டாக்டர் அங்கிருந்து போனது, என்ன பார்வதி இங்க பாரு, தனாவும் மாயாவும் சேர்ந்து தான் போய் சொல்றாங்கன்னா இந்த டாக்டருமா சேர்ந்து போய் சொல்லிட்டு போறாரு, எனக்கு என்னமோ அந்த புவனேஸ்வரி கேம் ஆடுறானோன்னு தோணுது அப்படின்னு பத்மா சொன்னதும், இல்லக்கா அவங்க கண்டிப்பா போய் சொல்ல மாட்டாங்க, இது சம்பந்தமா நான் உங்ககிட்ட பேசுறேன் அப்படின்னுட்டு பார்வதி வீட்டுல நடந்த விஷயத்த புவனேஸ்வரி கிட்ட வந்து சொல்றாங்க. என்ன சொல்றீங்க பார்வதி, அந்த ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற டாக்டர் வந்து என்னோட ஃபேமிலி டாக்டர், எனக்கு நல்லா தெரிஞ்சவங்க, கண்டிப்பா அவங்க பொய் சொல்லவே மாட்டாங்க. ஆனா இந்த மாயாவும் இந்த தனாவும் சேர்ந்துதான் இந்த உண்மையை மறைச்சி நாடகம் போடுறாங்களோன்னு தோணுது. எங்க இந்த உண்மை தெரிஞ்சா ரகுராம் தனாவை வீட்டுல இருக்க விட மாட்டான், அதனாலதான் இந்த டாக்டரையும் வந்து கைக்குள்ள போட்டுட்டாங்க அப்படின்னு புவனேஸ்வரி சொன்னதும், ஆமாங்க நீங்க சொல்றது சரிதான், இப்போ இப்படி பண்ணலாமா? நீங்க சொன்னீங்களே உங்களுக்கு தெரிஞ்ச டாக்டர்னு, பேசாம அவங்கள வரவழைச்சு செக்கப் பண்ணலாமா தனாவா அப்படின்னு பார்வதி கேட்டதும், இல்ல இப்போ வந்த டாக்டரை வந்து கைக்குள்ள போட்டுட்டாங்கன்னா நாம கொஞ்சம் உஷாரா தான் நடந்துக்கணும், அதனால டைம் வரும்போது மாட்டி விடலாம், இப்போ கொஞ்சம் பொறுமையா இருக்கலாம் அப்படின்னதும், ஆனா அந்த தனா வந்து மாட்டியே ஆகணும் அப்படின்னு பார்வதி சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா வீட்டுக்கு வந்ததும் நம்ம பார்வதி என்ன பண்றாங்கன்னா தனாவை பார்க்க வராங்க. ஏன் தனா, நீ நிஜமாவே கர்ப்பமா இருக்கியா, இல்ல இந்த வீட்லயே இருக்கணுங்கிறதுக்காக அந்த மாயா கூட சேர்ந்து பொய் சொல்லி நாடகம் போடுறியா அப்படின்னதோ, இது கேட்ட பார்வதிக்கு தூக்கி வாரி போடுறது. என்னது சித்தி வந்து இப்படி கேக்குறாங்க, ஒரு வேளை இவங்களுக்கு விஷயம் தெரிஞ்சிருக்கு அதனாலதான் இப்படி கேக்குறாங்களா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. ஐயோ சித்தி, எங்க வந்து என்ன பேச்சு பேசிட்டு இருக்கீங்க, ஆமா ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க, நான் கர்ப்பமா இருக்கேன்னு குறி சொல்றமா டாக்டர் எல்லாரும் சொன்னதை கேட்டீங்கல்ல, இப்போ நீங்க மட்டும் புதுசா வந்து கேட்டுட்டு இருக்கீங்க, என்ன சித்தி உங்களுக்கு சந்தேகம் வந்துருச்சா அப்படின்னது, என்ன இவ இப்படி பேசுறாளே அப்படின்னுட்டு, இல்ல தனா சும்மா ஒரு பேச்சுக்கு தான் கேட்டேன், சரி சரி நீ ரெஸ்ட் எடு அப்படின்னுட்டு பார்வதி அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. விஷயத்த பத்மா கிட்ட சொன்னதும், இங்க பாரு பார்வதி, நமக்கு கிடைச்சிருக்கிற சரியான வாய்ப்பு இது, இந்த தனா வந்து கர்ப்பமானா கண்டிப்பா ஆனா தலையில தூக்கி வச்சு கொண்டாடுவாரு, அதுக்கப்புறமா கொஞ்ச காலம் போக போக அந்த கதிரையும் மன்னிச்சு ஏத்துக்கிடுவாரு, இப்படி ரெண்டு பேரையுமே மன்னிச்சு ஏத்து இந்த வீட்லயே அவர் வாயால இருக்க சொன்னதுக்கு அப்புறமா தனா வந்து கர்ப்பம் இல்லைன்னு தெரிஞ்சாலும் வேற வழி இல்ல, நம்ம பொண்ணு நம்ம கூட இருக்கிறதுக்காகத்தான் பொய் சொல்லியிருக்கான்னு மறுபடியும் மன்னிச்சு இந்த வீட்டிலேயே இருக்க விட்டுருவாரு. அப்படியே அண்ணன் கொஞ்சம் கொஞ்சமா மனசு மாற்றத்துக்கு முன்னாடியே நாம சுட சுட இந்த தனா கர்ப்பம் இல்லைங்கிற விஷயத்த அண்ணனுக்கு தெரியப்படுத்தியே ஆகணும். அது மட்டும் கிடையாது, இந்த சந்தர்ப்பத்துல வீட்டை விட்டு வெளியில போக போறது அந்த தனா கதிர் மட்டும் கிடையாது, கூடவே அந்த மாயாவும் சேர்ந்துதான் அப்படின்னு பத்மா சொன்னதும் உடனே பார்வதி ஆச்சரியப்படுறாங்க. எப்படிக்கா தப்பு பண்ணது தனா, பொய் சொன்னது தனா, மறைச்சது தனா, அப்படி பார்த்தா தனாவையும் கதிரையும் தானே மாமா வீட்டை விட்டு துரத்துவாரு, மாயாவை இதுக்கு சம்மந்தம் இல்லாம துரத்தணும் அப்படின்னு போதும், இங்க பாரு தனா சின்ன பொண்ணு ஏதோ அப்ப மேல இருக்கிற பாசத்துல பொய் சொல்லிட்டா, ஆனா இந்த பொய் சொல்றதுக்கு தூண்டினது டாக்டரை வந்து பேரம் பேசினது எல்லாமே இந்த மாயாதான்னு மொத்த பழியையும் இந்த மாயா மேல தூக்கி போட்டுடலாம். அதுக்கப்புறமா என்ன மறுபடியும் என் பொண்ணுக்கும் எனக்கும் இடையில பிரிவு உண்டாக்கணும்னு தான் வேணும்னு மாயா இப்படி ஒரு பொய் சொல்லி என்ன ஏமாத்திருக்கான்னு அண்ணனே ஃபர்ஸ்ட் மாயாவை தான் கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ளுவாரு. அதுக்கப்புறமா என்ன இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி என் பையனுக்கும் அந்த மாயாவுக்கும் விவாகரத்தை வாங்கி கொடுப்பேன். அதுக்கப்புறமா எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பொண்ணா பார்த்து என் பையனுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடுவேன். அப்புறம் என்ன, என் அண்ணன் இடத்துல நீயும் நானும் இருக்கலாம், அதுக்கப்புறமா அவங்களால எதுவுமே நம்மள பண்ண முடியாது அப்படின்னதும் நீங்க சொல்றது எல்லாமே கேட்கறதுக்கு நல்லா இருக்குக்கா, ஆனா இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு பார்வதி கேக்குறாங்க. இங்க பாரு, நாம நினைச்சா எல்லாமே நடக்கும். கொஞ்ச காலம் போக போக தனா என்ன அப்படியா இருக்க போறா, வயிறு வெளியில வந்தே ஆகணும் இல்ல, அதுக்குள்ள அண்ணன் மனசு மாறுறதுக்குள்ள நாம எப்படியாச்சும் உண்மையை தெரியப்படுத்தணுங்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் கேவலமா திட்டம். இங்க பார்த்தோம்னா தனா வந்து அழுதுட்டு இருக்காங்க. அப்போ மாயா வந்து தனா என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரி இருக்கா அப்படின்னது மாயா எனக்கு என்னமோ பார்வதி சித்திக்கு சந்தேகம் வந்துருச்சோன்னு தோணுது. அவங்க வந்து நிஜமாவே நீ கர்ப்பமா இருக்கியான்னு கேட்டுட்டு போறாங்க. ஒருவேளை அப்பாவுக்கு நான் கர்ப்பம் இல்லைங்கிற விஷயம் தெரிஞ்சா என்ன ஆகும்னு நினைச்சாலே பயமா இருக்கு. என் கூடவே சேர்ந்து நீயும் மாட்டிப்ப மாயா, அதான் யோசிக்கிறா அப்படின்னதும் இங்க பாரு அப்படி ஒண்ணுமே நடக்காது, நீ இப்போ கர்ப்பம் இல்லைன்னு தான் டாக்டர் சொல்லியிருக்காங்களே தவிர இனிமேல் நீ கர்ப்பம் தரிக்க மாட்டேன்னு சொல்ல இல்லையே. கண்டிப்பா கூடிய சீக்கிரமே உனக்கு ஒரு குழந்தையும் கிடைக்கும். நீ இப்ப சொல்ற போய் கண்டிப்பா நிஜமா உண்மையாகும். அதனால இதை பத்தி யோசிக்காம தைரியமா இருத்தனா, புரியுதா அப்படின்னு மாயா வந்து தனாவை ஆறுதல் படுத்திட்டு கிளம்புறாங்க. இங்க பார்த்தோம்னா இது எல்லாத்தையும் மறைஞ்சு நின்று பத்மா வந்து கேட்டுடுறாங்க. ஓஹோ இப்படி ஒரு கூத்து நடக்குதா, இருடி முதல்ல உன்னைத்தான் அண்ணன் கிட்ட மாட்டி விடுவேன். தனாவை வந்து ஈஸியா விரட்டி அடிச்சிடலாம், தனாவோட பக்க பலமே நீதான், நீ இந்த வீட்டுல இல்லாம இருந்தா போதும், ஈஸியா அந்த தனாவையும் கதிரையும் நாங்க விரட்டி அடிச்சிடுவோம், இரு முதல்ல உன்னை விரட்டி அடிக்கிறேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு பத்மா அங்கிருந்து கிளம்புற. இங்க பார்த்தோம்னா கதிர் வீட்டுக்கு வந்ததும் தனா வந்து கதிரை ஹக் பண்ணி அந்த இடத்துல அழ ஆரம்பிக்கிறாங்க. தனா என்னாச்சு, இந்த மாதிரி நிலைமையில நீ அழுறது தவறு தனா, அழாத அப்படின்னு சொல்லி கதிர் வந்து சமாதானப்படுத்துறாங்க. கதிர் என்ன மன்னிச்சிரு கதிர், நம்ம நல்லா ஏமாந்துட்டோம் அப்படின்னதும் தனா என்ன சொல்றா, ஆமா கதிர் நான் கர்ப்பமாவே இல்லை அப்படின்னதும் இது கேட்ட கதிர் வந்து பேரதிர்ச்சியாகிறாங்க. தனா என்ன சொல்ற தனா அப்படின்னதும் ஹாஸ்பிட்டல்ல நடந்த அத்தனை விஷயத்தையும் சொல்றாங்க. இது கேட்ட கதிருக்கு நெஞ்சே வெடிச்சு போயிடுது. என்ன தனா, நமக்கு மட்டும் ஏன் இப்படி கஷ்டங்கள் வருது, இந்த வாரிசு தான் நம்ம ரெண்டு பேரையும் நம்ம மாமா கூட ஒன்று சேர்த்து வைக்க போகுதுன்னு நினைச்சேன், ஆனா கடைசியில இதுவும் பொய் ஆயிடுச்சு, கஷ்டத்துக்கு மேல கஷ்டம் நமக்கு மட்டுமே வருதே தானா அப்படின்னு கதிர் ரொம்ப வருத்தப்பட்டு அழுதுட்டு இருக்காங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரோமோ முடிச்சிருது.